படுத்துக்கிட்டே கை தட்டுறியா?
பூங்காற்றே பொண்ணுகிட்ட ஒண்ணு சொல்லி வா தனியா, ராசாத்தி வள்ளி இல்லாம நெஞ்சம் வாடுதே. ஆ, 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 ஆ. பூங்காற்றே பொண்ணுகிட்ட ஒண்ணு சொல்லி வா தனியா, இவ இல்லாம நெஞ்சம் வாடுதே, வள்ளி இல்லாம நெஞ்சம் வாடுதே. பூங்காற்றே கண்ணகி வாழ்ந்த நாட்டில வாழும் கன்னி தமிழ் மண்ணுக்கேத்த பொண்ணு நீயம்மா.
கண்ணகி வாழ்ந்த நாட்டில வாழும் கன்னி தமிழ் மண்ணுக்கேத்த பொண்ணு நீயம்மா.
ஆயிரம் ஜென்மம் நான் எடுத்தாலும் உன்னை அன்றி வேறொரு பெண்ணை உள்ளம் ஏற்குமா? நம்ம பிரிக்கும் சக்தியே அது எங்கும் இல்ல. காத்த பிடிச்சு கையிலே வைக்க ஆடும் இல்ல. கட்டுக்காவல் மீறி அவள் ஓடுதே. பூங்காற்றே இந்த பொண்ணு கிட்ட ஒண்ணு சொல்லி வா தனியா, இவ இல்லாம நெஞ்சம் வாடுதே.
போட்டி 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 ஆகணுமா? சின்னஞ்சிறிய வண்ண பறவை எண்ணத்தை சொல்லுதம்மா. சின்னஞ்சிறிய வண்ண பறவை எண்ணத்தை சொல்லுதம்மா. அது இன்னிசையோடு தன்னை மறந்து சொன்னதை சொல்லுதம்மா. சின்னஞ்சிறிய வண்ண பறவை எண்ணத்தை சொல்லுதம்மா.
தென்னை இளம் கீற்றினிலே தென்னை இளம் கீற்றினிலே தாலாட்டும் நான் அழகு. தென்னை இளம் எட்டினிலே தாலாட்டும் நாளையது என்னை தனை சாய்த்து விடும் புயலாக வரும் பொழுது, என்னை தனை சாய்த்து விடும் புயலாக வரும் பொழுது, அமைதியான நதியினிலே ஓடும் ஓடும் மலையில்லாத வெள்ளம் வந்தாடாடும். காற்றினிலும் மழையினிலும் கலங்க வைக்கும் இடியினிலும், காற்றினிலும் மழையினிலும் கலங்க வைக்கும் இடியினிலும், கரையினிலே ஒதுங்கி நின்றாய் வாதாய் ஓடும் அமைதியான நதியினிலே ஓடும் ஓடும் மழையில்லாத வெள்ளம் வந்தாடாடும்.
வளர்ந்த கலை மறந்து விட்டால் கேளடா கண்ணா, அவள் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா. வளர்ந்த கலை மறந்து விட்டால் கேளடா கண்ணா, அவள் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
தானா வந்த சந்தனமே உன்னை தழுவே சம்பதமே, இது வேறாரும் பறிக்காத மல்லிகை தோட்டமே, யாராலும் படிக்காத மங்களராகவே, இது வேறாரும் பறிக்காத மல்லிகை தோட்டமே, யாராலும் படிக்காத மங்களராகவே. காணா வந்த சந்தனமே.
முல்லை மலர் மேலே மொய்க்கும் ஒன்று போலே, முல்லை மலர் மேலே மொய்க்கும் ஒன்று போலே, கண்கள் ரெண்டும் ஆடும் உணர்பாலே, முல்லை மலர் மேலே மொய்க்கும் ஒன்று போலே.
விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே, விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே, கண்ணோடு கொஞ்சும் கலையமுதே இகழமுதே தேனமுதே, விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் ஒன்றுக்குள் ஒன்றாக, அன்பால இணைந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக.
கத்தாரம் காட்டுமணி கத்தாரம் காட்டு வழி, கண்டைப்பட்டி ரோட்டு வழி, வண்டி கட்டி போறவளே, வாக்கப்பட்டு போறவளே, அந்தி மாடு எட்டு வச்சு முன்னே போகுதம்மா, வாக்கப்பட்ட பொண்ணு மண்ணும் பின்னே போகுதம்மா. ஏ எட்டு மேல எட்டு வச்சு முன்னே போகுதம்மா, எட்டு வச்ச பொண்ணு மண்ணும் பின்னே போகுதம்மா. கத்தாரம் காட்டு வழி.
காடு வளஞ்சன்ன மச்சான் நமக்கு கையும் காலும் தானே மிச்சம், கையும் காலும் தானே மிச்சம். காடு வளஞ்சன்ன பொண்ணே நமக்கு காலம் இருக்குது பின்னே, காலம் இருக்குது பின்னே.
ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா, நாலு நாள் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா. ஒன்று ரெண்டு மூணு நாலு. ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாலு நாள் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா. ரோஜாவின் இதழ்களை போல் மாறாத வாசமடா, ரோஜாவின் இதழ்களை போல் மாறாத வாசமடா, நூறாண்டு வாழ வைக்கும் மாறாத பாசமடா. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒன்றுக்குள் ஒன்றாக.
ராஜா என்பார் மந்திரி என்பார் ராஜ்யம் இல்லை யாரு, ஒரு ராணியும் இல்லை வாரு, ஒரு உறவும் இல்லை அதில் பிரிவும் இல்லை. அந்தரத்தில் ஊஞ்சல் ஆடுகிறேன் நானும், அந்தரத்தில் ஊஞ்சல் ஆடுகிறேன் நானும்.
நீ முன்னேறிதான் போடா, நம்ம ஊரு வந்தாச்சு, உடங்கரை சேர்ந்தாச்சு, காடுகர கதறி விளையறோம். ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி கேளு புள்ள, அவனுக்கும் என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை. ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி கேளு புள்ள, அவனுக்கும் என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை. ஓடும் நதி ஒருத்தருக்கும் சொந்தம் இல்லை அம்மா, இது ஓடும் நதி ஒருத்தருக்கும் சொந்தம் இல்லை அம்மா. இந்த ஓட்டை கூரை வீட்டுக்காரன் சொந்தமெல்லாம் சும்மா, இந்த ஓட்டை கூரை வீட்டுக்காரன் சொந்தமெல்லாம் சும்மா. ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்ன இது நம்பி நிற்கிது மன்ன. தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, ஒரு தாயாரோ தந்தையாரு கூறம்மா.
சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி, வேதனைதான் இந்த வேதனைதான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி. சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி.
உச்சி மலை தோப்புக்குள்ளே ஒரு பூவு பூத்ததம்மா, உச்சி விட்டு சாமி நெஞ்சில் குடி போக பார்த்ததம்மா. உச்சி மலை தோப்புக்குள்ளே ஒரு பூவு பூத்ததம்மா, உச்சி விட்டு சாமி நெஞ்சில் குடி போக ததம்மா பச்சை மல்ல போலதான் பால் மனசு தவிச்சதம்மா, பச்சை மல்ல போலதான் பால் மனசு தவிச்சதம்மா. பார்த்து வச்சு பரிசம் போட்ட பாதையத்தான் வெறுத்ததம்மா. ஒத்தையடி பாதையிலே புருஷனம் தொங்கையிலே ஒத்தையா போகுதம்மா என்னோட உசுறு உசுறு வெத்தலை போல் வாடுதம்மா என்னோட மனசு.
உன்னை சொல்லி குற்றம் இல்லை, என்னை சொல்லி குற்றம் இல்லை, காலம் செய்த கோலம் ஐயா, கடவுள் செய்த குத்தம் ஐயா, கடவுள் செய்த குத்தம் ஐயா.
ஆதங்கம் தான் உறங்க அருகடல் மீன் உறங்க, ஸ்ரீரங்கம் தான் உறங்க திருவாரூர் தேருறங்க, நான் உறங்க வழியிலேயே மானே. இறைவன் நாடகத்தில் ஊமையடி நானே.
வண்ண நிலவே வைகை நதியே சொல்லிவிடவா இந்த கதையே, கேட்டில் இல்லாதது என் கதைதான், யாரும் சொல்லாதது என் நிலைதான்.
ஆதே மரத்து கிளி ஆட பார்த்து பேசும் கிளி வாழ வயசு கிளி வந்திறங்கும் பச்சை கிளி வந்திறங்கும் பச்சை கிளி.
மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போடவா, பூமரத்து நிழல் எடுத்து புதையாக்கி மூடவா, கண்ணா புது நாடகம் விரலில் அரங்கேறிடும்.
ஓடத்தில தண்ணீர் கிளியோடத்து கண்ணீர் ஓடம் போய் ஊரு சேருமா? ஏ ராஜாதி ராஜா என்னைக்கும் மாட்டுமா?
குடகு மலை காற்றில் வரும் பாட்டு கேக்குதா என் பைங்கிளி, ஏதோ மனசுதான் கண்டபடி துடிக்குது, என்னோட மனசுதான் கண்டபடி தவிக்குது, ஒத்த வழிய வழிதானே மானே. குடகு மலை காற்றில் வரும் பாட்டு கேக்குதா என் பைங்கிளி.
சந்திரனை கூப்பிடுங்க தாலாட்டு பாடு, சூரியனை கூப்பிடுங்க சோறாக்கி போடையோ.
போடா போடா புண்ணாக்கு.
மரியாதை தான் முதல்ல.
அண்ணே, அவ போட்டி போட சொல்றாங்க.
ஐயா எத்தனை மணி ஏறுவீங்க? விடிய விடிய பாடிக்கிட்டே இருப்போமாப்ப.
ஏன் அப்படின்னா இப்படி நீங்க உற்சாகம் இருக்கணுங்கிறதுக்காக தான் அந்த பாடலே பாடினது.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஒரு மூடன் கதை சொன்னான், என் கதை அதுதான், இது காதல். எப்பா சும்மா இருங்கப்பா முதல்ல. ஒரு மூடன் கதை சொன்னான், என் கதை அதுதான், இது காதல் தெய்வீகம் அடப்போடா. ஒரு மூடன் கதை சொன்னான், என் கதை அதுதான். என்னை படைக்காத பிரம்மனே பாவம் நாங்களே, பரிதாபம் நாங்களே. என்னை படைக்காத பிரம்மனே பாவம் நாங்களே, பரிதாபம் நாங்களே. எந்த மடையனோ சொன்னான் சொர்க்கமா, பெண்கள் உலகமே நரகமே.
ஒரு மூடன் கதை சொன்னான், என் கதையே அதுதான்.
கல்லை உடைத்தாலும் நீர் வரும் பாலைவனங்களும் அழகான பெண்களே. கல்லை உடைத்தாலும் நீர் வரும் பாலைவனங்களும் அழகான பெண்களே. எந்த மடையனோ சொன்னால் சொர்க்கமாம், பெண்கள் உலகமே நரகமே. ஒரு மூடன்
கதை சொன்னான்,
என் கதை அதுதான், இது காதல் தெய்வீகம் போடா. ஒரு மூடன் கதை சொன்னான், என் கதை அதுதான். எங்க அத்தை முடியாத காலத்துல காசை வச்சுட்டு இருக்க முடியாம எனக்கு கொண்டாந்து கொடுத்துட்டு போகுது. அத்தை அவர்களுக்கு என்னுடைய நன்றி, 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 வணக்கம். அதுபோல எங்க குங்குமி பொன்னங்க வரும்
அந்தரமே குந்த தேவ
துதிபி முழங்க வரும் அந்த இருந்து தேவ துதுமி முழங்க வரும் இந்திரன் வணங்கும் எங்கள் கந்தசாமிக்கும் தகுந்த
இந்திரமனுக்கும் எங்கள் கந்தசாமிக்கு தகுந்த
சுந்தரம் நிறைந்த சுங்கும் சிறந்த மங்கை இவள் இந்த உலகிற்கு ஏன் வந்தாள், ஏன் வந்தாள், ஏன் வந்தாள்? வந்துவிட்டார், வருகின்றார் வனக்காவலர். ஆக இவர் இல்லையா வனக்காவலர்? உள்ள இருக்காரா? சரி, சரி. வருகின்றார் வனக்காவலர். அவரை சந்தித்து விட்டு பிறகு வள்ளியை பார்க்கலாம். காரணம், ஆதியிலே கொடுத்த வாக்கு அமிர்தவள்ளி சுந்தரவல்லி என்ற இருமாதருக்கு கொடுத்த வாக்கின்படி அமிர்தவள்ளியை திருப்பரங்குன்றத்திலே தெய்வயானையாக திருமணம் முடித்து விட்டார் முருகப்பெருமான். இளையவளான சுந்தரவள்ளியோ இந்த காட்டிலே சுதந்திரமாக திரிகின்றார். யாரையும் நம்ம சுதந்திரமா தெரிய விடலாமா? விடவே விடாது. உண்மையா இல்லையா? ஆமா. ஆகவே இவருடைய சுதந்திரத்தை கெடுத்து இந்த இடத்தை நல்வழியை ஏற்படுத்த வேண்டும் என்ற ஒரு காரணத்திற்காக வந்திருக்கின்றோம். வருகின்றார் வனக்காவலர். அவரை சந்தித்து விட்டு பிறகு வள்ளியை பார்க்கலாம் என்றாலும் கூட என்னுடைய சார்பாக இந்த நூறு ரூபாயை அருமை பக்கமேளங்களுக்கு அன்பளிப்பாக.
படையப்பா பாட்டு இல்லையா? அது படையப்பா பாட்டு.
எது வெற்றி கொடி கட்டு அந்த பாட்டா? சும்மா இருக்க மாட்டேனே. எவ்வளவுதான் சாப்பிட்ட? உட்கார் பேசாம. வருகின்றார் வனக்காவலர். சந்தித்து விட்டு வள்ளியை பார்க்கலாம்.